ஐயோ, என் பியாத்திய உள்ள கூட்டிட்டு போய் வச்சிருக்காவளே, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. எட்டி பார்த்தாலும் எதுவும் தெரிய மாட்டேங்குதே. இப்ப நான் என்ன செய்வேன்? என் பியாத்திக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஆச்சி இங்கிட்டு வாங்க முதல்ல. அங்க நின்னு எட்டி பார்த்துட்டு கிடக்கீங்க, டாக்டர் வந்து திட்டு போறாங்க பாருங்க. இங்க வாங்க ஆச்சி. ஏட்டி என் பியாத்திக்கு என்னாச்சுன்னு தெரியாட்டி. அதெல்லாம் சின்ன பொண்ணுக்கு ஒண்ணு ஆகாது. அதை நம்ம சரியான நேரத்துக்கு ஆஸ்பத்திரி வந்து கொண்டு வந்து சேர்த்துட்டோம்ல. இதுக்கப்புறம் டாக்டர் பார்த்துக்கிடுவாங்க. அதை நினைச்சு நீங்க எதுக்கு வருத்தப்பட்டு கிடக்கீங்க? இதை பாருங்க, முதல்ல இப்படி கவலைப்படுறத நிறுத்துங்க. கவலைப்படாம எப்படி இருக்க சொல்றவா? காலில சின்னதா முள்ளு கொடுத்துட்டா கூட அந்த வலியை தாங்க மாட்டா பாத்தீங்க. மூஞ்சி சுருக்கி வச்சுட்டு கிடப்பா. இப்ப புள்ள பெத்துக்கிற வலியை எப்படி அவளால தாங்க முடியும்? அது நினைச்சா எனக்கு வேதனையெல்லாம் கிடக்கு. ஐயோ ஆச்சி, அந்த காலத்துல நீங்க பத்து பதினஞ்சு பெத்துக்கிட்டீங்களா? அதெல்லாம் உங்களுக்கு சாதாரணமா நடந்துச்சு. ஆனா இப்ப இருக்கீங்க ஒண்ணு பெத்துக்கிறதுக்குள்ள இந்த என்னமோ இந்த உலகத்தை விட்டு போற மாதிரி ஓவர் ஆக்டிங்லாம் பண்ணிட்டு கிடக்காவோ. இந்த பாருங்க ஆச்சி, அவ என்னமோ உள்ள போய் நல்லா ஜாலியா தான் படுத்து கிடக்கா. நீங்க தான் வெளியே நின்னுட்டு அவளை பத்தி நினைச்சுக்கிட்டு படாத பாடு பண்ணிட்டு கிடக்கீங்க. பேசாம அமைதியா இருங்க ஆச்சி. என்னமாடி நல்லபடியா புள்ள பிறந்தா சரி. ஆ அதெல்லாம் நல்லபடியா தான் பிறக்கும். நாம ஆஸ்பத்திரி வந்திருக்குமா இல்ல அந்த மாதிரி டூருக்கு வந்திருக்குமானே தெரியல. ஆச்சி அப்படி சொல்றவா? பின்ன ஆஸ்பத்திரி வருவாங்க எப்படி வருவாங்க? அவசரத்துல ஏதாச்சும் கையில கிடக்கிறத அள்ளி போட்டுட்டு தூக்கிட்டு வருவாங்க. ஆனா இங்க அடுக்கடுக்கா மூட்டையை தூக்கிட்டு வந்திருக்கீங்க. இதெல்லாம் ரொம்ப ஓவர்ல ஆச்சு. ஏதோ நாலு நைட்டி எடுத்துட்டு வந்தா பரவாயில்ல, இப்படி நாற்பது ஐம்பது சூட் கேஸ்ல எடுத்துட்டு வந்திருக்கீங்க. இதை பார்த்தா என்னமோ டூருக்கு போற மாதிரியா கிடக்கு. ஏடி நான் எப்படி செய்வேன்? இதெல்லாம் நானா எடுத்து வச்சேன். இப்பதான் யூடியூப்ல ஏதோ ஹாஸ்பிட்டல் பேக்னு வச்சுக்கிறாங்களாமே. இந்த மாதிரி புள்ள பிறக்கிறவங்களா முன்கூட்டியே என்னென்ன வேணாம் வேணான்னு எல்லாத்தையும் மூட்டை கடிச்சு முன்னாடியே எடுத்து வச்சு பாவலா பாத்தீங்க. அதை பார்த்து இதை சின்ன பொண்ணு தான் இதெல்லாம் எடுத்து வச்சா, அதான் ஆஸ்பத்திரிக்கு வலி வந்துருச்சு உடனே அத்தனை தூக்கி ஆகுதே. ம் சரியா போச்சு போங்க. டாக்டர் அம்மா, எப்ப அதுக்கு ஏதாச்சும் அவ எப்படி கிடக்கா? பேச்சு மூச்சு இல்லாம கிடக்காளா இல்ல நல்லா பேசிட்டு கிடக்காளா? சொல்லுங்க டாக்டர் அம்மா, வலி எல்லாம் எப்படி கிடக்கா? ஐயோ பாட்டி, பயப்படாதீங்க, பதறாதீங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, நல்லா தான் இருக்காங்க. மேடம், குழந்தை எப்படி கிடக்கு? அதெல்லாம் நல்லபடியா துள்ளி குதிச்சுட்டே கிடக்கு. நீங்க பயப்படுற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நார்மல் ஆயிடுவாங்க, நல்லா தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போலாம். என்ன விட சொல்றீங்க? அப்ப குழந்தை பிறந்துருச்சா? அதுக்குள்ளையா? இன்னும் நாள் இருக்குல்ல. இத பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி அவங்களுக்கு பிரசவ வலி வரல, சாதாரண சூட்டு வலிக்கு. தயவு செஞ்சு பயப்படாதீங்க, நார்மலா தான் இருக்காங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் நல்லா ஹெல்த்தியா சாப்பிட வச்சு நல்லா வேலை வாங்குங்க. அப்புறமேட்டுக்கு இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வந்து பாருங்க. என்னது சூட்டு வலியா? அதுக்கு அவ சுகர் வந்த மாதிரி இப்படி குதிச்சு கிடந்தா? ஐயோ அம்மா, ஐயோ அம்மா கத்துனால. அவதான் சின்ன பொண்ணு எதுவும் தெரியாம கிடக்கு. நீங்க அந்த காலத்து ஆளு தானே, உங்களுக்கு தெரியாதா பிரசவ வலி எது, சாதாரண வலி எது, சூட்டு வலி எதுன்னு? நீங்க அங்கனே வீட்லயே உட்கார வச்சு ஒரு சோடாவை அடிச்சு கொடுத்திருந்தா கொஞ்ச நேரத்துல எல்லா வலியும் காணாம போயிருக்கும்ல. அதை விட்டுட்டு வலிக்குது வலிக்குதுன்னு சொன்ன உடனே உடனே பிள்ளை தான் பிறக்கும்னு நினைச்சு வந்து ஆஸ்பத்திரியில சேர்ந்துக்கிட்டீங்க. என்ன பாட்டியோ நீங்க? சரி சரி, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அவங்க வந்துருவாங்க. நீங்க அதுக்கப்புறம் வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க. ஒரு வாரம் கழிச்சு வந்து பாருங்க, சரிங்களா?
என்னது சூட்டு வலி தானா? என்ன இந்த அம்மா இப்படி சொல்லிட்டு வருதே? அப்ப பிள்ளை பிறக்காதோ? சரியா போச்சு. சாதாரண சூட்டு வலிக்கு இவ்வளவு சூட் கேஸை கொண்டாந்துருக்கீங்க. இந்த பாருங்க ஆச்சி, அவ தான் அது இதுன்னு எடுத்து வச்சானா உங்களுக்கு தெரியாதா? நீங்க இப்படி எல்லாம் எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்ல வேண்டியதானே? என்னமோ ஆஸ்பத்திரியில உட்காந்துக்கிட்டு குடும்பம் நடத்துற மாதிரி இவ்வளவு சூட் கேஸை கொண்டாந்துருக்கீங்க. அப்படி நான் சொன்னா எங்கடையும் கேட்கறேன். எப்பயாச்சும் ஏதாவது கேட்டா தானே, எதுக்கு எடுத்தாலும் இட விடமா பேசிட்டு இருந்தா. இதுக்கு மேல நம்ம என்ன சொல்றது சொல்லு. அதனால தான் அவன் எது பேசினாலும் நான் எதுவும் பேசாம வாயை கப்பு சிப்புன்னு மூடிக்கிட்டு கிடக்க பாத்தீங்க. அவன் சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு தலையாடிட்டு கிடக்கே.
ஐயோ ஐயோ, சின்ன பொண்ணே சின்ன பொண்ணே நான் வந்துட்டேன். ஆச்சி ஆச்சி, சின்ன பொண்ணுக்கு என்னாச்சு? பிள்ளை பிறந்துருச்சா? பொண்ணா பையனா? நல்லா இருக்கா? தாயும் செய்ய நல்லா இருக்கா? அவளா என்ன பிள்ளை பிறந்திருக்கு? சொல்லுங்க ஆச்சி, சொல்லுங்க. சின்ன பொண்ணு எப்படி இருக்கா? நார்மலா இல்ல ஆபரேஷனா? சொல்லுங்க ஆச்சி.
அப்ப தம்பி போதும் போதும் நிப்பாட்டுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்ல. உங்க பொண்டாட்டி நல்லபடியா கிடக்கா, ஆரோக்கியமா கிடக்கா, அவளுக்கு ஒண்ணும் இல்ல. பிரச்சனை வலியே வரலையா, சாதாரண சூட்டு வலி தானா?
என்னது சூடு வலியா? இதுக்காக எனக்கு போட போட்டு ஐயோ அம்மா முடியல அப்படி இப்படின்னு சொல்லி கத்துனா.
அத்தனையும் நடிப்பு, உலகமாக நடிப்பு. அவளுக்கு ஒண்ணும் இல்லைன்னு டாக்டர் இப்பதான் சொல்லிட்டு போறாவோ. வந்த உடனே வீட்டுக்கு அழைச்சிட்டு போக சொல்லிட்டாவோ.
அரியா போச்சு. நானே பதறி அடிச்சுக்கிட்டு கீழே ஊந்தி எந்திரிச்சு வர அது குறையாதான் ஓடியாந்துட்டு கிடக்கி. என்ன பிள்ளை பிறந்துச்சு தெரியலையே, சின்ன பொண்ணு பக்கத்துல நான் இருக்கணுமேனு ஓடியாந்தேன். இங்க வந்து பார்த்தா பிள்ளையே பொறக்கலையா. சரியா போச்சு போவாங்க. என்ன அந்த பக்கம் அடுக்கடுக்கா பொட்டி அடுக்கி வச்சிருக்கீங்க?
எல்லாம் உங்க சம்சாரத்தோட பேகத்தியா ஆஸ்பத்திரிக்கு போறதுக்காண்டி இவ்வளவு எடுத்து வச்சிருக்கா. புள்ளதான் பிறக்க போது நினைச்சு நாங்களும் அத்தனை கொண்டாந்துருக்கோம். இங்க வந்து பார்த்தா ஒண்ணு இல்ல, திருப்பி போங்கன்னு சொல்லிட்டாவோ. இப்ப இதெல்லாம் எப்படி கொண்டு போறதுன்னு தெரியல. இதுக்குன்னு தனியா ஒரு டாக்ஸி தான் பிடிக்கும் போல இருக்கு.
சரியா போச்சு.
பேட்டி வா வா. பேட்டி சாதாரண வலிக்காடி எங்களை போட்டு இப்படி சாவடிக்கிறவா?
எனக்கு எப்படி தெரியும்? நீ தானே சொன்னே வலி வந்தா சொல்லுன்னு, அதனால தான் சொன்னேன். கடைசியில் இங்க வந்து பார்த்தா தானே தெரிஞ்சு அது சாதாரண வலின்னு. அதுக்கு நான் என்ன பண்றது? சரி சரி, அதான் ஒண்ணு இல்லை சொல்லிட்டாங்களா, வா வீட்டுக்கு போவோம்.
எனக்கு வேற போன போட்டு வர சொல்லிட்டியா? பாதியிலே வேலையை விட்டு வந்துட்டு இப்ப சம்பளம் பாதி போன வீணா போச்சா?
இதுக்கு எதுக்கு ஃபீல் பண்றீங்க? அதை பொட்டி கிடக்கல, இவ்வளோ பொட்டியோ யார் தூக்கிட்டு வருவா? அதுக்கு தான் புருஷன் ஒத்த நீங்க இருக்கீங்க. இதெல்லாம் எடுத்துட்டு வாங்க போவோம்.
ஆனா வந்துட்டு நீ பேசுறது பண்றதுல பார்த்தா எனக்கு உன் மேல சந்தேகமா கிடக்கு பாத்தீங்க. வலி வராமலே வலி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கிடக்குவா. ஆ இந்த மாதிரியே வரவை பூலா புலம்பிட்டே வருவான். வளகாப்பு வைக்கலாம் வளகாப்பு வைக்கலாம்னு. எனக்கு என்னமோ நீ வேண்டதை இது பண்ற மாதிரி தெரியுது பாத்தீங்க.
நான் ஒன்றும் வேணும்ட்டே பண்ணல, ஆனா உண்மை அதுதானே. எனக்கு வளகாப்பே வைக்கல தானே, வளகாப்பு வைக்காமலே வலி வந்துச்சே, புள்ள பிறந்துற போல இருக்கே, நான் ஆசைப்பட்ட மாதிரி வளகாப்பு நடக்கு ஏன் நினைச்சு வேதனைப்பட்டேன். இதுல என்ன இருக்கு தப்பு சொல்லுங்க பாப்போம்.
ஐயோ சின்ன பொண்ணு, எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு கிடக்க. உனக்கு என்ன இப்போ வளகாப்பு தான் வைக்கணும்? இந்தா வீட்டுக்கு போனவொடனே வச்சிருவோம், கவலையே பண்ணாதே. ஆச்சி, அத்தனை பேருக்கு போன போட்டு நாளைக்கே புறப்பட்டு வர சொல்லுங்க. சின்ன பொண்ணுக்கு நாளைக்கே வளகாப்பு வச்சு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வழியே வந்து புள்ள வெளியே வந்தாலும் வளகாப்பு வைக்காம பிள்ளை வரக்கூடாதுன்னு சொல்லிடுவா பொண்ணு இருக்கிய. பயமா இல்ல கிடக்கு.
ஆமா ஆமா, இவன் சொன்னாலும் சொல்லுவா தம்பி. அப்படிப்பட்ட ஆளுக்கியா நாளைக்கு இவளுக்கு வளகாப்பு வச்சிருவா.
ஏடி பேட்டி, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? நாளைக்கே வளகாப்பு வச்சிருவோம், ஊரை கூட்டி நல்லபடியா நடத்துருவோம் ஜாம் ஜாம்னு. சரியா? நீ ஆச்சி பட்டு மாதிரி ஏற்பாடு பண்ணிடுவா. ஆல்ரெடி எல்லாம் ஏற்பாடு பண்ணி தர வச்சிருக்கி. அதனால நாளைக்கே எல்லாருக்கும் சொல்லி வர சொல்லி வளகாப்பு முடிச்சிருவா. சரியா?
சரி ஆச்சி.
தம்பி அந்த பொட்டியெல்லாம் தூக்கிட்டு வாங்க போவா.
இவ்வளவு பொட்டி நான் தான் தூக்கிட்டு போகணுமா? கடவுளே, இதுக்காக தான் பொண்ணுங்களுக்கு புருஷன் ஒருத்தர் படைக்கிறாங்க போல இருக்கே.
என்ன பண்ணி உனக்கு ஞாபகம் இருக்கா? எனக்கு பிரசவ வலி வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்து அவஸ்தை பார்த்து கிடஞ்சி. அப்ப நீயே வசந்தியோ மாறி மாறி கேலி கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு கிடந்தீங்க. போன்ல பாட்டுலாம் வச்சு ரீல்ஸ் எல்லாம் பண்ணி டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு கிடந்தீங்களே, ஞாபகம் இருக்கா?
கவு அப்படி கேட்டுவிட்டேன், அந்த நாள மறக்க முடியுமா?
ஆ, அப்ப நான் வழியில துடிச்சிட்டு கிடந்தோம்ல. அப்ப நான் கூட உன்னைய பார்த்து ஒண்ணு சொன்னேன், உனக்கு வந்தா தெரிய முடி, உனக்கு கூடிய சீக்கிரம் இதே மாதிரி வரும் முடியும்னு சொன்ன ஞாபகம் இருக்கா?
ஆ ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு. இப்ப நல்லா புரிஞ்சு போச்சு. எனக்கு அப்ப வலி வந்து நான் கஷ்டப்பட்டது காரணம் நீ விட்ட சாபம் தான் போல இருக்கே.
என்னது சாபமா? செட்டி, எனக்கு என்ன உன் மேல கோவமா? சாபம் விடுறதுக்கு எல்லா பொண்ணுங்களும் இதை கண்டிப்பா சந்திச்சு தானே ஆகணும். அதே மாதிரிதான் உனக்கு வந்திருக்கு. இது வெறும் ஆரம்பம்யா, போக போக தான் இருக்கு.
ஏக்கா போதுக்கா, உனக்கு ஒரு பெரிய கும்பிடு. நாளைக்கு நல்லபடியா வளகாப்பு முடிஞ்சுட்டோம். அதுக்கப்புறமாட்டிக்கு நீ என்ன வேணாலும் வாயை வை, நான் கேட்டுக்கிறேன். வாயை இப்ப வீட்டுக்கு போவான். இதுக்கு தான் நான் அப்ப என்ன சொன்னேன். ஆனா நீ என்ன சொன்ன? இந்த பிரச்சனையில நீங்க தலையிடாம இருக்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப பாரு என்ன நடந்துச்சுன்னு. அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம் நடக்கணும்னு அத்தனை பேரும் பேசிட்டு இருக்காங்க, அப்படித்தானே?
எப்பா எனக்கு கல்யாணம் முடிவு ஆகணும்னு நான் என்ன கனவை கண்டே சொல்லுங்க பாப்போம். கருப்பா இருக்கிறதுனால கண்டிப்பா என்னைய பார்த்த உடனே கல்யாணம் வேண்டாம்னு சொல்லுவான். அதையும் மீறி ஒத்துக்கிட்டாங்கன்னா நீங்க ஜெயிலுக்கு போன விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க எல்லாத்துக்கும் சரி சரின்னு மண்டையில ஆடி விட்டாவோ. கடைசி நிமிஷத்துல அந்த மாப்பிள்ளை பையன் இப்படி அவங்க வந்து கவுத்துவான்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல. இத்தனைக்கு அவனை தனியா வேற கூட்டிட்டு போய் பேசினேன். இந்த கல்யாணம் நடக்க கூடாது, ஒழுங்கு மட்டும் நிறுத்தி போட்டு குடுக்கறத வாங்கி தின்னுபிட்டு குறுக்கால புகுத்து ஓடி போயிடுன்னு எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லிவிட்டு சபையில அத்தனை பேர் முன்னாடியும் எனக்கு இந்த மாதிரி குழந்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறான். அவனுக்கு எவ்வளவு தைரியம்!
இங்க பாருமா, இப்படி ஒண்ணு குறைஞ்சு போல. நீ ஊனு சொல்லு, அருவாள் எடுத்துட்டு போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அத்தனை பேரும் முன்னாடியும் ஒரு ஆட்டம் ஆட்டம் நினைச்சிருக்க. அவங்க அப்படியே பயந்து போய் இந்த கல்யாணமே வேண்டான்னு பின்வாங்கி போயிடுவாங்களா?
ஐயோ எப்பா, உங்ககிட்ட இதுக்கு தான் நான் சொல்லவே கூடாது. உங்ககிட்ட நான் எது சொன்னாலும் அடுத்த நிமிஷம் நீங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சிருவீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்னு அவங்கெல்லாம் என்னைய பார்த்து கேள்வி கேட்காங்க. நாளை பின்ன சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லாம இருக்கேன். தயவு செஞ்சு நீங்க எதுவும் பண்ணாதீங்க. இப்ப என்ன நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு, ஒப்பத்தாமல தானே பண்ணிருக்காவா? பாத்துக்கிறேன். எல்லாத்தையும் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். நீங்க எதுவும் பார்க்காம இருந்தீங்களே போதும்.
என்னம்மா நீ இப்படி பேசுற? நான் இப்ப எதுவுமே செய்யக்கூடாதா சொல்லு பாப்போம். ஏன் பெத்த அப்பங்க உசுரோட நான் கிடக்கி மத்தவெல்லாம் உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வைக்கா, என்னைய வாயை மூடிட்டு பேசாம அமைதியா இருக்க சொல்ற? ச்சே.
ஆமா, எல்லாத்துக்கும் காரணமே நீங்க தானே. நீங்க பேசாம அமைதியா இருந்தாலே அவங்க இந்த மாதிரி மாப்பிள்ளைய பாத்துருக்க மாட்டாவோ. வீடு ஏறி வந்து சண்டை போட்டு அவங்க வீரா போய் தீண்டு விட்டீங்க. இப்போ கண்டிப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும்னு கண்ணு கருத்துமா நீ கல்யாண வேலையை பாத்துட்டு கிடக்காவோ. இதுக்கெல்லாம் எனக்கு யார் காரணம்? நீங்க தானே.
உங்களோட அவசர புத்தினாலக்கே எனக்கு இப்படி அவசர அவசரமா கல்யாணம் நடக்குது. நீங்க இதுக்கு மேல எதுவும் பண்ணாதீங்கப்பா, நானே பாத்துக்கிறேன்.
உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் ஒரு அப்பனா நான் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்றியாவா? உன் வாழ்க்கைய நீயே பாத்துக்கணும்னு சொல்றியா? சொல்லுமா.
ஐயோ அப்படி இல்லப்பா, நீங்க பிரச்சனை பண்ணி விட்டுறீங்க. நீங்க பண்ற பிரச்சனை எனக்கு தான் பெரிய பெரிய பிரச்சனை ஆகுது. அதுக்காக தான் சொல்றேன். நான் அத்தபடி நீங்க எதுவும் பேசக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லல. தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கணுங்கப்பா. இது கல்யாணம் அளவுக்கு போகலல்ல, அதுக்குள்ள கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நான் நிறுத்திடுவேன். நீங்க கவலைப்படாம இருங்க. அப்பா நான் சொல்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. நான் எதுக்காக சொல்றேன் ஏன் சொல்றேன்னு புரிஞ்சுக்கோங்கப்பா. நீங்களே புரிஞ்சுக்கலன்னா அப்புறம் வேற யார் என்னைய புரிஞ்சுக்கிடுவாங்க சொல்லுங்க.
என்னமோமா, இதுக்கப்புறமா நான் எதுவும் தலையிட மாட்டேன். போதுமா? நீ என்ன பண்ணணுமோ பண்ணு.
நீங்க இப்ப ரொம்ப கோவமா இருக்கீங்க. நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு அது புரியாதுப்பா. நான் இப்ப போயிட்டு அப்புறமாட்டிக்கு வாரேன்.
இந்த பிரச்சனையை இப்படியே விடக்கூடாது. நான் பாட்டுக்கு எதையும் பேசாம கண்டுக்காம அமைதியா இருந்தேன்னா அதுக்கப்புறம் என் அவளுக்கு கல்யாணமே முடிஞ்சு போயிடும். அவளுக்கு பிடிக்காத ஒருத்தனை கல்யாணம் கட்டி வச்சு அவ வாழ்க்கையை நாசம் பண்ணிடுவா என் தங்கச்சி. இதுக்கெல்லாம் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணியே ஆகணும். இவளுக்கு தெரியாம தான் பண்ணணும். அப்பதான் இவ இப்படி வீடு ஏறி வந்து சத்தம் போட மாட்டா.
பாருங்க, நல்லா பாருங்க. தினமும் கோவிலுக்கு போற கோவிலுக்கு போறேன்னு அத்தைக்கிட்ட ஒரு பொய்யை சொல்லிவிட்டு இப்படிதான் அவங்க அப்பாவை யாருக்கும் தெரியாம வந்து பாத்துட்டு போயிருக்கா. இன்னைக்கு கூட சொன்ன பாத்தீங்களா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து போனதுக்கு அப்புறமா யாருக்கும் தெரியாம மறைமுகமா வந்து அவங்க அப்பாவை பார்த்து பேசிட்டு போவான்னு சொன்னேன். அதே மாதிரி பேசிட்டு போறா பாருங்க.
ஆமா பச்சைக்கிளி, நீ சொல்றதுல சரியா. நான் கூட நீ சொல்லும் போது முழுசா அந்த அளவுக்கு நம்பல. ஆனா இப்போ கண்ணுடைய நான் பாத்துட்டேன்ல. நீ சொன்ன மாதிரியே அப்ப அந்த மாதிரி குழந்தை ஏதோ ஒரு திட்டத்தோட நம்ம வீட்டுக்குள்ள இருக்கா போல இருக்கு.
ஆமாங்க.
ஜஸ்ட் மிஸ், இதெல்லாம் போன்ல ரெக்கார்ட் பண்ணாம போயிட்டுதே.
எதுக்கு
என்ன அப்படி கேட்டுட்டே? அம்மா கிட்ட முன்னாடியே அவளை பத்தி எடுத்து சொன்னோம்னா அம்மாவை உசாரப்படுத்திடலாம்ல. ஆனா அவங்க அவ்வளவு சீக்கிரத்துல நம்ப மாட்டாவோ. நம்ம கையை கலவமா அவளை பிடிக்கணும்னா அதுக்கு நம்ம கையில ஆதாரம் இருக்கணும்ல. அடுத்த முறை அவளை ஃபாலோ பண்ணி போன்ல பூரா ரெக்கார்ட் பண்ணி அதை அப்படியே அம்மா கிட்ட காமிச்சு அவளை பத்தின பூரா உண்மையும் அம்மாக்கு தெரியப்படுத்தணும். அப்பதான் அவங்களும் உசாரா இருப்பாவோ. இல்லாட்டி அவ சொல்ற பொய்க்கெல்லாம் அம்மாவும் சரி சரியில்ல தலையாட்டுவாவோ.
ஆமாங்க, அப்ப அடுத்த முறை அப்படியே பண்ணிடுவோம்.
என்ன தில்லால எப்படி வேலை காட்டுதா? அத்தனை பேர் முன்னாடியோ அவங்க அப்பங்க பிடிக்கவே இல்லை அப்படி இப்படின்னு அடிச்சு பேசினா இப்ப யாருக்கும் தெரியாம அவங்க அப்பனை வந்து பேசிட்டு போற பாரு.
இப்ப யாச்சும் நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த மாதிரி குழந்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
சாரி பச்சைக்கிளி, உன்னை என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டே.
ஆமா, சாரி பூரி உங்க யாருக்கு வேணும் சாரியும் பூரியா? போங்க,
இப்பயே போய் அம்மா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும்னு தான் ஆசையா இருக்கு. ஆனா அவருக்கு நம்ப மாட்டாவுல.
அவசரப்பட வேணாம். நீங்க சொன்ன மாதிரி அடுத்த முறை ஆதாரத்தை ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அத்தைக்கிட்ட சொல்லுவோம். அது வரைக்கும் அமைதியா நம்ம ஒண்ணும் தெரியாத மாதிரி அடக்கி வாசிப்போம்.
சரி வா போவோம். அந்த ஆளு வெளியே வந்தான்னு வச்சுக்க, அப்புறம் நாம கையும் களவும் மாட்டிக்கிடுவோம்.
சரிங்க, நீங்க வீட்டுக்கு போக. நான் போய் பழைய வீடுல கொஞ்சம் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி கோலம் போட்டு விளக்கு ஏத்திட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரேன்.
சரி பச்சைக்கிளி, பாத்து பத்திரம் என்ன? என்ன இது ஒரே வாடையா இருக்கு, வீடெல்லாம் புகை மண்டலமா இருக்கு. என்னத்த அடுப்புல போட்டாலும் தெரியலையே இவ.
என்னங்க
சரோஜா என்ன பண்ண? வீடெல்லாம் ஒரே புகையா இருக்கு, ஒரே வாடையா இருக்கு, உட்கார முடியல, நாக்க தாங்க முடியல.
என்கிட்ட எதுக்கு கேக்குறீங்க? போய் உங்க அக்காட்ட கேளுங்க.
காட்டியா?
ஆமா, உங்க அக்காவோட ஒரே அக்கப்போரா போச்சு. அன்னைக்கு சண்டையில சொன்னாவுல, நீங்க சமைக்கிறதை இனிமேட்டு நாங்க சாப்பிட மாட்டோம், எங்களுக்கு வேண்டதை நாங்களே தனியா சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம்னு சொல்லி சவால் விட்டாவுல. அந்த மாதிரி இன்னைக்கு என்னத்த சமைச்சாங்களோ தெரியல. சமையல் கட்டில போய் தடாபுடன்னு ஊட்டிட்டு இருந்தாவோ. நான் வரதை பார்த்த உடனே உள்ள ஓடி போய் பூந்துக்கிட்டாவோ. அப்படி என்னதான் பண்ணிட்டு கிடக்காங்கன்னு தெரியலையேன்னு சொல்லி எட்டி பார்க்கலான்னு போனா ஒரே வாடை. அவங்க ரூம் வாசல்ல நின்னு நிக்கவே முடியல பாத்துக்கங்க. நான் பேசாம வந்துட்டேன். அது என்னத்த பண்ணி வச்சிருக்காங்கன்னு யாருக்கு தெரியும்?
ஏன் அக்கா இப்படி எல்லாம் பண்ணிட்டு கிடக்கு? அன்னைக்கு ஏதோ கோவத்துல பேசிச்சுன்னு நினைச்சேன், அதுக்குன்னு உண்மையில இப்படியே பண்ணோம். என்ன ஒரே இருமலா இருக்கே, அப்படி எதை பண்ணிட்டு கிடக்கான்னு தெரியலையே.
ஆமா, உடனே எட்டி பாக்குறதுக்கு என்ன ஆச்சுன்னு கேக்குறதுக்கு உடனே ஓடி போயிடுவாரு. இவரெல்லாம் திருந்த மாட்டாரு. அதான் அவங்க அக்கா சொல்லிச்சுல, நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேனே. அப்படி இருக்கும்போது இவர் எதுக்கு அங்க போய் பாக்குறாரு தெரியல. சப்பா எம்மாடி பச்சைக்கிளி, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டாமா.
இந்தாங்கம்மா தண்ணி.
என்னடா பச்சைக்கிளிய கொண்டாட சொன்னா நீ கொண்டாந்துருக்க? அந்த பிள்ளை உள்ள ஏதாச்சும் வேலையா கிடக்கும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அவ பழைய வீடு கிடக்கல, அது கூட்டி பெருக்கி விலை கேட்டுட்டு வரேன்னு சொல்லி போயிருக்கா. அவ வீட்டுல இல்ல பாத்துருக்கா, அதனாலதான் நான் தண்ணி கொண்டாந்தி. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க போன காரியம் என்னமாச்சு?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சாச்சு பாத்துக்க. அவங்க சொன்ன மாதிரி பிஆர் பத்தெல்லாம் நல்லதையும் கிடைக்கு. நல்ல பொருத்தமே, ஒண்ணும் பெருசா எந்த பிரச்சனையும் கிடையாது, தோசை கீசை எதுவும் கிடையாது. நம்ம வந்து முகூர்த்த நாள் கேட்டதுக்கு இன்னும் ஒரு வாரத்துல ஒரு முகூர்த்தம் இருக்கான் பாத்துக்க. அதை விட்டோம்னா இந்த மாச கடைசியில ஒரு முகூர்த்தம் இருக்கான். அதே அந்த மாச கடைசியில வர முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சுக்கலாமான்னு யோசனை பண்ணிட்டு கிடைக்கு. ஏன்னா ஒரு வாரம் முகூர்த்தத்தையே வச்சுக்கிட்டு நாம ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல. ஒரு ரெண்டு வாரமாச்சும் ஒரு மூணு வாரமாச்சும் கேப் இருந்தா தானே ஏதாச்சும் வேலைகளை செஞ்சு போய் எடுக்க முடியும். அதனால இந்த வாரம் இந்த மாசத்தோட கடைசியில வர முகூர்த்த நாள் வச்சுக்கலாமான்னு யோசனை பண்ணிட்டு கிடைக்கு. அம்மா வச்சு கைச்சு வருதா வளர்ப்பு முகூர்த்தம் நல்ல முகூர்த்தம் பாத்துக்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு போட போட்டு அப்படியே வச்சுக்கலாமான்னு கேட்கணும். மறி குழந்தைய கூப்பிடு, அவகிட்டயா ஒரு விஷயத்தை சொல்லிவிடுவான்.
ஏமா அவதான் சொல்லிட்டல, உங்க விருப்பம் போல எல்லாத்தையும் பண்ணிக்கிறீங்க, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்கன்னு, மாப்பிள்ளையே பிடிச்சிருக்குன்னு நீங்க சொன்ன மறு நிமிஷமா அவ்வளவு தானே சரின்னு சொல்லிவிட்டா. அப்படி இருக்கும்போது என்னைக்கு கல்யாணம் வச்சா என்னம்மா, அவகிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. அவ சின்ன பொண்ணு, நீங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போன போட்டு நீங்க சொன்னீங்களா அந்த முகூர்த்த நாளே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லிருக்கேன்.
இருந்தாலும் ஒரு வார்த்தை அவர்கிட்ட சொல்லலப்பா.
அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல தேவையில்லம்மா, விடுங்க பாத்துக்கலாம். என்னைய கேட்டா இன்னும் ஒரு வாரத்துல ஏதோ முகூர்த்தம் வருதுன்னு சொன்னீங்களே, அப்பயே கூட கல்யாணத்தை முடிச்சிடலாம் தான் சொல்லுவேன்.
அவ்வளவு அவசரமா எதுக்குடா பண்ணணும்?
இதுல அவசரப்படுறதுக்கு என்னமா இருக்கு? மாப்பிள்ளையும் மத்தவங்களை பத்தியும் நல்லா விசாரிச்சாச்சு, நல்ல குடும்பமா இருக்குன்னு தானே சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது மறு குழந்தைக்கும் பிடிச்சிருக்கு, மத்தவங்களுக்கும் பிடிச்சிருக்கு. தட்டு புட்டுன்னு கல்யாணத்தை ஒரு வாரம் என்ன வச்சா என்ன, ஒரு மாசம் கழிச்சு வச்சா என்ன, கல்யாணம் கல்யாணம் தானே. மாப்பிள்ளை வீட்லயும் பெருசா எதையும் எதிர்பார்க்கல, உங்களால முடிஞ்சா போடுங்கன்னு தான் சொன்னாவோ. அதனால நம்மளால என்ன முடியும், எதுவும் போட போறது இல்லை. எப்படியோ ஒரு பட்டு போட மட்டும் எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சிருவா.
அடப்பாவி, ஏன்டா அப்படி சொல்லுதே? இந்த மாதிரி மறி குழந்தையோட அம்மா கறிக்கு நிறைய நகை போட்டாவோ. அந்த நகைலாம் அவங்க அப்பங்க தான் வச்சிருப்பான். அந்த ஆள் குடுக்கலனாலும் ஏன் அண்ணன் பொண்ணு ஆகி போச்சு. என்னால முடிஞ்சது ஒரு அஞ்சு பத்து சவரனாவது போட்டு அனுப்பணும்ல. அப்படியே கூடவோ ஏதாவது பத்து பாத்திரம் கட்டில் பீரோலாம் எடுத்து கொடுத்து அனுப்பணும்ல. அவங்க வேண்டாம் கூட சொன்னாங்கன்னா அது அவங்க பெருந்தமே மனுச்சு. அதுக்காக கட்டின புடவையால நம்ம பொண்ணை அனுப்பி வைக்க முடியுமா? அப்புறம் நாலு பின்ன அவங்க என்ன நினைப்பாங்க சொல்லுங்க பாப்பா. எதுவுமே போடாம அமைச்சிருக்காங்களேன்னு சொல்லி நாலு பின்ன சபையில வச்சு பேசிவிட்டாங்கன்னா அது நல்லா இருக்காது பாத்துக்க. நம்மளால முடிஞ்சது ஏதாவது போடணும்ல.
ஏம்மா நகை விற்கிற விலைக்கு அஞ்சு சவரா பத்து சவரம்னு சொல்றீங்க, அதுவே அஞ்சாறு லட்சத்துக்கு போகும் போல இருக்கே. அவ்வளவு காசு நாம எங்க போறது? நீங்க தான் சொன்னீங்களே அவங்க அம்மாவோட நகைலாம் கிடக்குன்னு. பேசாம அவங்க அப்பா கிட்ட போய் பேசி அந்த நகையெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
என்னைக்கா இருந்தாலும் அவங்க அம்மா நகை அந்த பொண்ணுக்கு தான் சொந்தமாக போகுது. ஆனா இப்ப நம்ம போய் கேட்டோம்னா அவங்க அப்பங்கார அப்படியே தூக்கி கொடுத்துருவா போறான். கல்யாணத்துக்கே அந்த ஆளு கத்திட்டு கிடக்கான், நடக்க கூடாது அப்படி இப்படி நடக்க விட மாட்டேனே. நாம போய் நகையை கொடுன்னு சொன்னா எப்படி கொடுப்பா?
அது எப்படிமா அந்த ஆள் கொடுக்காம போயிடுவான்? நீ வா நானும் கேக்குறேன். இந்த மாதிரி இந்த நகையெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி கேட்போம். அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்குல்ல, அப்படி இருக்கும்போது நகை நட்டுலாம் போட்டு அமிச்சா தானே அவளுக்கு மனசு நிம்மதியா இருக்கும். அவங்க அம்மாவோட நகையில நம்ம போய் கேட்டு வாங்கிட்டு வருவோம். அதை விட்டுட்டு நாம எதுக்கு கை செலவு காசு போட்டு கல்யாணம் பண்ணி வைக்கணும்? ஆ ஏதோ அத்தன்ற உரிமைக்கு ஒரு பவுனு ரெண்டு பவுன் அப்படின்னு போடலாம். அதுக்குன்னு பத்து பவுன் அதெல்லாம் போட முடியாது பாத்துக்க. என்ன பச்சைக்கிளி கிட்ட உன் நகை பூரா எடுத்து கொடுத்துட்டேன், அதுல இருந்து ஒரு பத்து பவுன் எடுத்து கொடுக்கலாம் அவளுக்குன்னு பாக்குறியோ? அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் பாத்துக்க. என் பொண்டாட்டிக்கு கொடுத்தது என் பொண்டாட்டிக்கு மட்டும்தான், மத்த பொண்ணுக்குலாம் போட்டேன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் சொல்லிவிட்டேன்.
அடப்பாவி, ஏட்டா அப்படி பேசுற? பச்சைக்கிளி புள்ள கூட வாய மூடி தானே கிடக்கு. ஆனா நீ தானே வாயை திறந்து எப்ப பார்த்தாலும் நைய நைன்னு பேசிக்கிட்டே கிடக்க.
ஏமா அந்த பொண்ணுக்கு தான் அவங்க அம்மா நகை இருக்குல்ல, இல்லாம ஒண்ணும் இல்லல்ல. நீ வா, நாமளும் போவோம், நானும் உன் கூட வாரேன். அது எப்படி அந்த ஆள் தரமாட்டேன்னு சொல்லுவான், நானும் பாக்கேன். நீ வா, நம்ம போய் இப்பவே நகையை கேட்போம். ஒரு வேளை நகையை கொடுக்க மாட்டேன்னு சொன்னான்னு வச்சுக்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவான். எப்படி அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்க கையெழுத்து போடாமலே இருக்கும். அதெல்லாம் அவங்க அப்பா பிடிக்கலன்னு தெரிவிச்சுல. அப்படி இருக்கும்போது நகையெல்லாம் வாங்குறதுக்கு அந்த பொண்ணு கண்டிப்பா கையெழுத்து போடும். நீ கவலையப்படாதே.
கேட்கலாம், ஆனா
அட என்னமா நீ யோசனை பண்ணிட்டு இருக்க, வாம போவோம். வாருமா, அந்த ஆளு ரொம்ப மோசமானவா இருக்கான், எப்ப கொலை கொலை பண்ணுவானே தெரியாது பாத்துக்க. ஒருவேளை நாளைக்கே ஏதாவது தப்பு தட்டார் பண்ணி ஜெயிலுக்கு போய் உட்காந்துக்கிட்டா அப்புறம் அந்த நகையெல்லாம் அதோட அந்த ஆளோட போயிடும்ல, அது எங்க இருக்குன்னு வேற தெரியாதுல்ல. ஒரு விதத்துல அந்த நகையை போனா நம்ம மூட்டை அந்த பொண்ணுகிட்ட கொடுக்க வேண்டியது நம்ம கடமையும் கூட. அந்த பொண்ணுக்கு கல்யாணத்தை போட்டு அனுப்பிச்சோம்னா அவ காலத்துக்கு பத்திரமா வச்சு போகலாம். அவங்க அம்மா நகைன்னு பொத்தி பொத்தி வேற வச்சுக்கிடுவா. அவங்க அப்பா கரட்டு விட்ட அப்புறம் குளிச்சு கிடிச்சு அழிச்சு விடுவா. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்க. இல்லாட்டி பூரா நகையா வித்து வாயில போட்டுக்குவாங்க, பாத்துக்க.
ஆமா முரளி சொல்றது சரியா. சரி, என் அண்ணங்காரர்கிட்ட போய் கேட்டு பார்ப்போம். முதல்ல அன்பா பேசி பார்ப்போம். அதுக்கப்புறமாட்டிக்கு வேணா அடங்காம போனானா அதுக்கப்புறம் மாட்டிக்கு வேணா கோமா பேசிக்கலாம். அது வரைக்கும் நீ வாய் திறக்காம அமைதியாரு. எது வந்தாலும் நான் பேசிக்கிறேன், சரியா?
சரி வாழ போவா. இன்னைக்கு நானும் அந்த ஆளான்னு பாத்துறேன், அது எப்படி நகையை கொடுக்காம விட்டுருவான்னு கேட்டுறேன்.